ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்றால் இல்லாத ஒன்றை உருவாக்குவார். இந்த இல்லாத ஒன்றை உருவாக்குவார் என்கிற அறிவு, அந்த விசுவாச பார்வை நமக்கு இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷம் எகிப்து என்கிற அடிமைத்தனத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் வேதனைப்பட்டார்கள். ஜீவனையே கசப்பாக்கிக் கொள்கிற அளவுக்கு அடிமைத்தனத்தில் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்டார். தேவன் வாக்கு பண்ணின கானானுக்கு நேராக இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? சங்கீதம் எண்பதாம் சங்கீதம் எட்டு ஒன்பது வசனத்தில் இவ்வாறாய் வா வாசிக்க முடிகிறது. நீ எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரத்திவிட்டு அதை நாட்டினீ, அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்தி வேரூன்றி தேசமெங்கும் படர்ந்தது என்று சொல்லி என்ன செய்கிறோம்? வேதத்தில் இப்பொழுது எண்பதாம் சங்கீதத்தில் இவ்வாறாக பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் திராட்சை கொடி என்று சொல்கிறாரே, அந்த திராட்சை கொடி யாரை சொல்கிறார்? இஸ்ரவேல் ஜனங்களை சொல்கிறார். எகிப்திலிருந்து கர்த்தர் அவர்களை கொண்டு வந்தார். கொண்டு வந்து கானான் தேசம், வாக்கு பண்ணின தேசம், இந்த தேசத்தில் நானூறு வருஷங்களாக எமோரியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அக்கிரமத்தில் நிறைந்த ஜனம். இந்த ஜனத்துக்கு ஆண்டவர் தருணங்களை கொடுத்து பார்த்தார். ஆனால் தருணங்களில் அவர்கள் மனம் திரும்பாமல் போனார்கள். மனம் திரும்பாத பட்சத்தில் அந்த ஜாதிகளை கர்த்தர் துரத்தி தேவன் இந்த திராட்சை கொடியா இருக்கிறதன இஸ்ரவேல் ஜனங்களை கட்டாத குடியிருப்பு ஆண்டவர் கொடுத்தார். தோண்டாத துறவுகளை ஆண்டவர் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, நடாத திராட்சை தோட்டங்களை கர்த்தர் கொடுத்து இவர்களை அங்கே கொண்டு வந்து, எங்கே? கானான் தேசத்தில் கொண்டு வந்து நாட்டினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்று சொன்னால் இல்லாத ஒன்றை உருவாக்குகிறவர். உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, இன்னைக்கு அநேகர் என்ன செய்வாங்கன்னா, எங்களுக்கு சொந்த வீடு வாசல் இல்லையே, சொந்தமான ஒரு நிலம் இல்லையே, சொந்தமான ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஒரு வாகனம் இல்லையே, எதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அதற்காக ஏங்கி கொண்டிருக்கிறீர்களோ, எதெல்லாம் இல்லைன்னு சொல்லி அதற்காக விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல நீங்கள் இல்லைன்னு சொல்லி எதிர்பார்ப்போடு கூட காத்திருக்கிற காரியத்தில் ஒரு காரியத்தை, உங்களுக்கு ஒரு அற்புதத்தை என் ஆண்டவர் இன்றைக்கு செய்வேன் என்பதாக தான் வாக்கு பண்ணுகிறார். அதே சங்கீதம் எண்பதாம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தில் பாருங்க, அதற்கு இடத்தை ஆயத்தப்படுத்தினாராம். யாருக்கு? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. இப்போ கானான் தேசத்துக்கு வராங்க. எமோரியர்கள் குடியிருக்கிற தேசம். அந்த எமோரியர்களை கர்த்தரே துரத்தினார். துரத்தி தேசம் முழுவதும் இப்பொழுது ஒரு திறந்த வாசல் இருக்கிறது. ஆறு லட்சம் புருஷர்களும் குடியேற வேண்டும். ஆறு லட்சம் புருஷர்களுக்கும் கட்டாத வீடை என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். தோன்றாத துறவை கொடுக்கிறார். ஆனால் யார் யாருக்கு எந்த இடத்துல குடியிருக்கணும்னு சொல்லி அவர்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளுக்கும் ஆண்டவர் இடம் கொடுக்காதபடிக்கு அழகாய் கர்த்தர் குடியிருப்பை, எல்கையை, வீட்டை அழகாய் கொடுத்தார். நம்மனா என்ன செஞ்சிருப்போம்? எனக்கு இந்த வீடு, இந்த இடம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம்? நமக்கு சாதகமான இடத்த வேணும்னு சொல்லி பல பிரச்சனைகளுக்கு இடம் கொடுப்போம். பல மனிதர்களிடத்துல போய் குறை சொல்வோம். அங்கே குறை சொல்லவும் இல்லை, பிரச்சனை வரவும் இல்லை. காரணம் என்னன்னா, அவர்களுடைய இருதயத்தை ஆளுகை செய்தது கர்த்தர், அவர்களுக்கு இடத்தை ஆயத்தப்படுத்தினது கர்த்தர். இடத்தை ஆயத்தப்படுத்தி அங்கே வேறொன்று செய்தார். இந்நாள் வரைக்கும் நீங்கள் என்ன செய்தீர்கள்? அடிமைத்தனத்தில் இருந்தீர்கள், அந்நியர்களாக இருந்தீர்கள். அது மாத்திரமல்ல, சுதந்திரம் அடையாதபடி காணப்பட்டீங்க. இப்போ வாக்கு பண்ணின இடத்துக்கு வந்துட்டீங்க. இனிமே நீங்க அலைந்து தெரிய மாட்டீங்க. ஏதோ ஒரு காரியத்துல நீங்க அலைந்து தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கிறீர்கள் அல்லவா? அது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், குடியிருப்பின் எல்லையா இருக்கலாம். அநேக என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நான் எத்தனையோ வீட்டை கடந்த மாசத்துல மாத்திட்டேன், இல்லை கடந்த வருஷத்துல மாத்திட்டேன், எத்தனை வீட்டை மாற்றி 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 வாடகை வீட்டில் இருந்துட்டேன், ரெண்டுல இருந்துட்டேன் இப்படின்னு சொல்லி நீங்கள் பல ரீதியில வேதனைப்படுகிறீர்களோ, நீங்கள் அலைந்து தெரியாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு வேறொன்று ஒரு நிலையான வீட்டை தேவன் வாக்கு பண்ணுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன்னு சொல்லுங்க. அப்படியே கர்த்தர் செய்வார். வேறொன்று செய்து தேசமெங்கும் படரும்படிக்கு. அப்படின்னா உங்க ஆசீர்வாதம் ஒரு இடத்தோட நிற்காது, ஒரு எல்கைக்குள்ள நிற்காது. தேசமெங்கும் படரும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை இந்த நாளில் இல்லாதவைகளில் ஆண்டவர் ஆவியானவர் எல்லாவற்றையும் உருவாக்குகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இல்லாம தான் ஆசீர்வாதம் இல்லாம தான் தொடங்கினோம், ஒன்றுமே இல்லாமல் தான் தொடங்கினோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எவ்வளோ எவ்வளோலாம் தந்திருக்கிறாரு, எவ்வளோலாம் மேன்மையை தந்திருக்கிறார். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாதவைகள் எல்லாவற்றையும் தேவனே உருவாக்கி தந்து இந்த எண்பதாம் சங்கீதம் எட்டு ஒம்போதில் சொல்லப்படுகிற ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் அப்படியே நன்மைகளை, ஆசீர்வாதத்தை, மேன்மையை அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.